இங்கே வருகை தந்திருக்கும் சினிமா ரசிகர்கள், படக்குழுவினர்கள், பத்திரிகையாளர்கள், சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் இந்த நேரத்தில் வந்து ரொம்ப ஒரு உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருக்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு மேடை கிடைக்கிறது வந்து ஒவ்வொருக்கும் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா கிட்டத்தட்ட எத்தனையோ உதவி இயக்குநர்கள், இணை இயக்குநர்கள் வந்து இன்னும் படம் பண்ணாமல் வாழ்க்கையில் எப்படி இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காம நிறைய பேர் வந்து இங்கே போராடிட்டு இருக்காங்க வாழ்க்கையில். எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு அமைஞ்சு இப்படி ஒரு இந்த இடத்துல நின்றுட்டுருக்கேங்கிறது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு பெருமையான ஒரு விஷயமா இருக்குது. இந்த வாய்ப்பை உருவாக்கி தந்த என்னுடைய சினிமாவின், என்னுடைய வாழ்க்கையின் எல்லாத்துக்குமான ஒரு காட்ஃபாதர் ஒருத்தர் இருக்கார், எங்கள் அண்ணன் திருப்பூர் அண்ணன் சுப்பிரமணிய சார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவரால் தான் இது நடந்தது, இந்த ஒரு மேடை கிடைத்தது. அவருக்கு என்னுடைய கோடான கோடி நன்றிகள். ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சினிமா பண்ணுறது எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குன்னா, எல்லாருக்கும் முன்னாடி நான் வந்து உதவி இயக்குனராக வரும்போது வந்து எனக்கு சொல்லுவாங்க, நான் வாய்ப்பு நிறைய இடங்களுக்கு போய் வாய்ப்பு கேட்பேன். அப்படி தேடும் போது வாய்ப்புகளே கிடைக்காது நிறையா வேலை செய்கிறதுக்கு. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் ஒருத்தர் வந்து சொல்லுவார், டேரக்டராக கூட வாய்ப்பு கிடச்சிரியா, ஆனால் அந்த அசிஸ்டன்ட் டேரக்டராக யாருமே சேர்த்துக்க மாட்டாங்க, அதுதான் கஷ்டம். அந்த இடத்த மாத்திரம் எப்படியா தாண்டிட்டேன்னு வையேன், அப்புறம் ஈஸி எல்லாம் பிடிச்சிடும் அப்படின்னு சொன்னா, ஓ அப்போ டேரக்டர் ஆகிறது ரொம்ப ஈஸி தான் போல இருக்குது, அசிஸ்டன்ட் டேரக்டராக தான் கஷ்டம். இதுக்கு எப்படியாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி ஒரு வியூகம் பண்ணி எனக்கையாவது பண்ணிடணும் அப்படின்னு நினச்சி வந்து போராடி ஒரு இருக்கும்போது வந்து ஒரு தெய்வம் என் கண் முன்னால் எனக்கு வந்து வந்தது. அந்த தெய்வமும் திருப்பூர் சுப்பிரமணியன் சார் அவர்கள் தான். என்னுடைய சினிமாவில் முதல் படியை வந்து நான் எடுத்து வைக்கிறதுக்கு காரணமாக இருந்த அண்ணன்ட்ட போய் வந்து ஒரு உதவி கேட்டேன். அண்ணா எனக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுங்க, நான் உதவி இயக்குனர் ஆகிட்டேன்னா நான் டைரக்டர் ஆயிடுவேன் அப்படின்னோடனே, சரிப்பா நீ போய் நேராக வந்து டைரக்டர் ஹரியை போய் பாரு, என் பேரை சொல்லு அப்படின்னாரு. அண்ணா நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுங்கண்ணா அப்படின்னா, இல்லை நீ போய் சொல்லு அப்படின்னாரு. அதே மாதிரி வந்து நான் போய் சொன்னேன். அண்ணா ஃபோன்லாம் பண்ணி சொல்ல, அண்ணன் பேர் சொன்ன உடனே நான் வெளில உட்காந்துருந்தேன். இந்த மாதிரி சொல்லி வந்திருக்கேன்னா உடனே உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சார். அவர் எல்லாரையும் வந்து எல்லா உதவி இயக்குநர்களையும் ஒரு படத்தில் வந்து அவருக்கு பின்னால் இருக்கிற கடைசி அசிஸ்டண்ட்டாக உட்கார வச்சுட்டு அதுக்கு அடுத்த படத்தில் தான் டிஸ்கஷனில் உட்கார வைப்பார். அவனை டெஸ்ட் பண்ணிவிட்டு எல்லாம் இது பண்ணிட்டு எனக்கு அந்த வாய்ப்புகள் அந்த கஷ்டமெல்லாம் கொடுக்காம நான் இப்போ ஒரு பெரிய இடத்துல இருந்து வந்திருக்கேங்கிறதுக்காக அவருடைய முதல் படத்திலேயே 6 படம் முதல் படம் நான் ஒர்க் பண்ணது ஹரிசார் கூட. அந்த படத்தில் எனக்கு வந்து டிஸ்கஷனில் உட்கார வச்சார், டப்பிங் எடுக்கிறதுக்கு ஆனால் அலோவ் பண்ணார். இப்படி வந்து என்னோட எல்லா விஷயங்களையும் என்னை என்கரேஜ் பண்ணி அடுத்தடுத்து படங்கள் வந்து நான் கிட்டத்தட்ட அவர்கிட்ட ஒரு சிங்கம் வரைக்கும் ஒரு 5 படங்கள் அவர்கிட்ட வேலை செஞ்சேன். இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது அண்ணன் தான். இதுக்கடுத்து இப்போ அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகி, அசோசியேட் ஆகி, கோ டைரக்டர் ஆகிட்டேன். ஒரு பெரிய ஸ்டார் நடிகர் வந்து பிரகாஷ்ராஜ் வந்து வேங்கைன்னு ஒரு படம் பண்ணுறாரு எங்கள் ஹரிசார் கூட. அங்கே என்னுடைய வேலைகள்லாம் பார்த்துட்டு வந்து, தம்பி நான் அடுத்த ஒரு படம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி வந்து என்னை வந்து அவரோட படத்துக்கு கூப்பிட்டாரு. அந்த படத்துக்கு வந்து நம்ம கோ டைரக்டராக ஆகிட்டேன். இப்போ எல்லோரும் அடுத்த என்கிட்ட ஒருத்தர் சொன்னார்ல, டைரக்டர் ஆகிறது ரொம்ப ஈஸி அப்படின்னு சொன்னார்ல, அந்த இடம் வந்துருச்சு. இப்போ நான் டைரக்டர் ஆகணும். டைரக்டர் ஆகிறதுக்கு ஸ்கிரிப்டெல்லாம் ரெடி பண்ணி போராடி ஸ்கிரிப்ட்லாம் பண்ணியாச்சு. இப்போ போய் நம்ம வந்து இப்போ யாரை பார்க்கணும்? ப்ரொடியூசரை பார்க்கணும். இப்போ ப்ரொடியூசர்கிட்ட போய், சார் ஒரு ஸ்கிரிப்ட் வச்சுருக்கேன், நல்ல ஸ்கிரிப்ட் சார், கேட்டு பாருங்க. ஸ்கிரிப்டெல்லாம் இருக்கட்டுப்பா, யாருடைய ஆர்டிஸ்ட் வச்சுருக்கிற கால் ஷீட்டு, ஆர்டிஸ்டோட கால் ஷீட் ஒன்றை இருக்கா? இல்லை சார், நீ முதல்ல ஆர்டிஸ்ட்டை ஓகே பண்ணிட்டு வா, நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன். இது வந்து ஒரு ப்ரொடியூசர் இல்லை, ரெண்டு நிறைய பேர். இதுதான் நிலமை, இண்டஸ்ட்ரியோட நிலமை. நீங்கள் ஒரு ப்ராஜெக்டை பண்ணுறதுக்கு என்னெல்லாம் கஷ்டம் இருக்குங்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ வந்து சரி எப்படியாவது ஒரு நடிகரை பிடிச்சி போயிடலான்னு சொல்லிட்டு நடிகரை கான்டாக்ட் பண்ண முடியாது, அவருடைய மேனேஜர்ஸை தான் பார்க்க முடியும், ஸோ சந்திக்க முடியும். அவர்கிட்ட பேசும்போது இப்போ அவங்க ப்ரொடியூசர் நீ யார் வச்சுருக்க, நீ ப்ரொடியூசரை கொண்டு வா, நான் அப்புறம் அதை பற்றி பேசுவேன் அப்படின்னா. இங்கே போனால் ஹீரோ, அங்கே போனால் ப்ரொடியூசர், இப்படி வந்து ஃபுட்பாலில் வந்து ரெண்டு பக்கம் அடிச்சு விடமா அடிச்சுட்டே இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது வந்து ஒரு மேனேஜரை வந்து சரி இனிமேல் வந்து ஒரு காக்கா பிடிச்சா தான் ஏதாவது சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை வந்து இது படித்து கொஞ்சம் அப்படியே அவருக்கு மெசேஜ் எல்லாம் போட்டு அவரை ஃபாலோ பண்ணி இது பண்ணோன்னே அவர் வந்து லைனுக்கு வர ஆரம்பித்தார். சரி அப்போ நமக்கு ஒரு கதவு திறக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது பார்த்தா ஒரு அப்பாயின்மெண்ட் கிடச்சிது ஒரு மேனேஜர்கிட்ட. இதே மாதிரி தான் கேட்டார், நீங்கள் ஏதாவது ப்ரொடியூசர் வச்சுருக்கீங்களான்னு. சார் ப்ரொடியூசர் இல்லை சார் அப்படின்னு. அப்போ போயிட்டு வாங்கன்னு மேனேஜர் சொல்லிட்டார். இப்போ திரும்ப வந்து ஒரு ப்ரொடியூசரை பிடிச்சிட்டேன். ஒரு ப்ரொடியூசரை பிடிச்சிட்டு ஒரு அந்த அதே மேனேஜர்கிட்ட போகிறேன். போன உடனே சார் ப்ரொடியூசர் பிடிச்சிட்டியா அப்படின்னோடனே, பவுன் ஸ்கிரிப்ட் இருக்கா அப்படின்னு கேட்டார். இவங்ககிட்ட இருக்காது அப்படிங்கிற மாதிரி நான் பவுன் ஸ்கிரிப்ட், ஏன்னா எல்லாம் கதையாக தான் வச்சுருப்பாங்க, கதையை நம்ம பண்ண வேண்டியிருக்குன்னு. பவுன் ஸ்கிரிப்ட் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. பவுன் ஸ்கிரிப்ட் இருக்குது சார். பவுன் ஸ்கிரிப்ட் இருக்குதா அப்படின்னோடனே இந்த போலீஸ்காரன் வந்து நம்மளை பிடிச்சோன்னே, டிராஃபிக்கில் பிடிச்ச உடனே ஒவ்வொன்றா கேட்பான், இன்சூரன்ஸ் இருக்கா, ஆர்சி புக் இருக்கா, ஃபியூஷன் எமிஷன் சர்டிஃபிகேட் இருக்கா அப்படின்னு கேட்பான். நமக்கு இல்லைன்னா நமக்கு பதட்டமாக இருக்கும், இருக்குன்னு சொன்னால் அவனுக்கு பதட்டமாக இருக்கும். ஏன்னா நம்மகிட்ட இருந்து காசு வாங்க முடியாது. அதே மாதிரி வந்து இந்த மேனேஜர்ஸ் வந்து நம்மளாம் இருக்கு இருக்குன்னு சொன்னால் அவன் பதட்டமாயிட்டான். என்னடா வந்து எல்லாம் இருக்குன்னு சொல்கிறான், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா டக்குன்னு தம்பிக்கு சம்பளம் 8 கோடி ரூபா. சம்மந்தமில்லாத ஒரு அமௌண்ட்டை வந்து நாம் ஒரு பட்ஜெட் வந்து ஒரு ப்ரொடியூசரை கன்வின்ஸ் பண்ணி ஒரு 2,000 ரூபா 3 ரூபாவில் வந்து பண்ணிடலாம் அப்படின்லாம் ப்ரொடியூசரை கன்வின்ஸ் பண்ணி போய் சொல்லுவோம். சார் இப்போ 8 ரூபா வாங்குறாரு அப்படின்னா அங்கேயே முடிஞ்சு போயிடும். அந்த பையனை அதோட ஸ்டாப். இப்படியா வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கு, ஓடிக்கிட்டே இருக்கு, ஓடிக்கிட்டே இருக்கு. சரி, இனிமேல் நம்மளால் படம் பண்ண முடியாது, இங்கே டெக்னாலஜியும் மாறிக்கிட்டே இருக்கு, மாறிக்கிட்டே இருக்கு, மாறிக்கிட்டே இருக்கு. இது கூட எப்படி போட்டி போட போகிறோன்னு தெரியல. அப்படி விரக்தியோட மனநிலையில் இப்படி இருக்கும்போது வந்து ஒரு நண்பர், எப்பா நீ தான் திருப்பூர் சுப்பிரமணிய சாரையே கையில் வச்சிருக்கிற, அவர் நினச்சா அவர் கையாட்டினா எல்லாம் நடந்துருமா அப்படின்னா, அவர் தயாரிக்க மாட்டாரா, அவர் தயாரிப்பாளர் ஆக மாட்டாரான்னு. ஆனால் அதில் ஒரு பெரிய வருத்தமான விஷயம் என்னென்னா, அண்ணன் எல்லா விஷயத்துலையும் கில்லாடி. டிஸ்ட்ரிபியூஷன் ஆகட்டும், ஃபைனான்ஸ் ஆகட்டும், தேட்டர் ஆகட்டும், அவர் மிகப்பெரிய கில்லாடி. ஆனால் அவர் ப்ரொடக்ஷனுக்கு வந்தாலும் கில்லாடி தான் அவர். ஆனால் அவர் வரமாட்டார், அவருக்கு எதோ பிடிக்கல. அண்ணா வந்து எனக்கு ஏய் நான் போய் ஏதாவது கேட்டேன்னா நோ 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 அதை பற்றி பேசாத அப்படிங்கிற சொல்லி அடிக்கடி இது பண்ணிருந்தால நான் இப்போ அவர்கிட்டையும் போய் கேட்க முடியாது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி நண்பர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஒரு நேரத்தில் தான் எனக்கு ஒரு கதவு திறந்தது. அண்ணன் ஜியோ ஏஎன் செல்வராஜ் அவர்கள் அண்ணன் வந்து கோ ப்ரொடியூசர், நீ வந்து அண்ணன்கிட்ட இப்படிலாம் சொன்னேன்னா உனக்கு நடக்காது, நான் ஒரு ஐடியா சொல்லித்தரேன், அந்த ஐடியாவை நீ ஃபாலோ பண்ணேன்னா உனக்கு நடந்துடும் அப்படின்னாங்க. அப்புறம் வந்து அதுக்கு வந்து அண்ணன் உட்காந்துருக்கார் ராமதாஸ் அண்ணன், ராமதாஸ் அண்ணன்ட்ட முதல்ல போய் பேசு, அப்படியே அவர்கிட்ட சொல்லி சண்முகண்ணன்ட்ட சொல்ல வை, அண்ணன் மேடையில் உட்காந்துருக்காரு, முருகேசன் அண்ணன்ட்ட சொல்லி சண்முகன்ட்ட சொல்லு, இப்படின்னு 2 ரெக்கமெண்டேஷனு சண்முகன் அண்ணன் பிடிக்கிறதுக்கு. சண்முக அண்ணன் சொல்லிட்டாருன்னா அண்ணன் சுப்பிரமணிய சார் வந்து ஓகே பண்ணிடுவார் அப்படின்னு ஒரு ரகசியத்தை வந்து என்கிட்ட சொல்லிட்டார். நான் வந்து இவங்கெல்லாம் அண்ணன் கூட எல்லோரும் வருவாங்க, சென்னைக்கு வருவாங்க, போவாங்க, அண்ணனை பார்க்க போகும்போது நானும் பார்ப்பேன் வைப்பேன். அப்படி இருக்கும்போது வந்து இவர் சொன்ன மாதிரியே போய் இவர் என்ன டைரக்ட் பண்ணார். அதே மாதிரி வந்து ராமதாஸ் அண்ணன்ட்ட போய் பேசினேன், வி.கே. முருகேசன் அண்ணன்ட்ட பேசினேன். அவங்களாம் நாங்களாம் சப்போர்ட் பண்ணுறப்பா, ஆனால் போய் அவர் வந்து அண்ணன் ஓகே பண்ணாதான் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னாரு. அப்புறம் திருப்பி சொன்னேன், சண்முகண்ணா சார் சொன்னால் தான் நடக்கும் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் சண்முகண்ணன்ட்ட போய் அண்ணா நான் இந்த மாதிரி கொஞ்சம் பண்ணி கொடுங்கண்ணா அப்படின்னா, சரிடா தம்பி பேசுகிறேன்டா, அது ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை, பேசுகிறேன்னா எனக்கு சந்தோஷம். ஆனாலும் எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருந்தது, சண்முகண்ணன் சொன்னா கூட இவர் ஓகே பண்ண மாட்டார், அண்ணனை பற்றி எனக்கு தெரியும், எத்தனை வருஷம் 20-25 வருஷம் அவர் கூட பயணம் பண்ணியிருக்கிறார், ப்ரொடக்ஷனுக்கு அவர் சொன்னால் நோ அப்படின்னு சொல்லிடுவார் அப்படின்னு நினச்சேன். அப்போ சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ மறுநாள் வந்து சரி நீ நாளைக்கு வந்துரு நம்ம பேசிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
அப்படியே மறுநாள் போய் அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். பேசணுமே, எப்படி என்ன சொல்ல போகிறாரு, இது உண்மை ஓகேன்னு சொல்லுவாரா இல்லையான்னு சொல்லிகிட்டு இருக்கேன். அங்கே வந்து எனக்கு தகவல் சொல்கிறாரு சேகர் அண்ணன் அவர். ஓகே அப்படின்னா ஓகே அண்ணா வந்து ஓகே சொல்லிட்டாருன்னு எனக்கு ஒரு தகவல் சொன்னாங்க. அப்படி வந்து இந்த விஷயம் வந்து ஓகே ஆனோடனே இப்போ நான் அவர்கிட்ட போய் கதை சொன்னேன். அவருக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. சார் நான் நீங்கள் போய் வந்து லக்ஷ்மி மூவி மேக்கர்ஸை போய் இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் போய் அவங்ககிட்ட போய் கதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இப்போ அவங்ககிட்ட போய் கதை சொன்னேன், அவங்களுக்கும் பிடிச்சிருந்தது. அப்புறம் இதுக்குள்ளே ஒரு 2 பேரை வந்து கோ ப்ரொடியூசராக இதை அந்த ப்ரொடக்ஷன் சப்போர்ட் பண்ணுறதுக்கு அவரே ஜாயின் பண்ணிவிட்டார். வி.கே. முருகேசன் அண்ணா, ஜியோ என் செல்வராஜ் அண்ணா. அவங்க வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு ப்ராஜெக்டாக மாறி நான் சொன்ன ஒரு பட்ஜெட்டில் ஒரு சொன்ன நாட்களில் 33 நாட்களில் ஒரு கமர்ஷியல் படம் 2 பாட்டோட எடுத்து முடிச்சிருக்கிறேன். படம் வந்து ரொம்ப நல்லாவே வந்திருக்குது, ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. இதுக்கு உறுதுணையாக இருந்த எங்கள் அண்ணன் சுப்பிரமணியன் அண்ணன் அவர்களுக்கும், எங்கள் ப்ரொடியூசர்ஸ் கோகுல் கிருஷ்ணன், ஸ்ரீவத்சன் அவர்களுக்கும், கோ ப்ரொடியூசர்ஸ் வி.கே. முருகேஷ் அண்ணா, ஏஎன் செல்வராஜ் அண்ணா அவர்களுக்கும், எனக்கு உதவி புரிந்த எல்லாருக்கும் நன்றி. இந்த இதில் வந்து 2-3 முக்கியமான நபர்களை பற்றி நான் பேசணும். இந்த கதையில் வந்து ஹீரோ கிடைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி தான் இப்போ ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் பிடிச்சாச்சு, எல்லாம் செட் ஆகிடுச்சு. இப்போ ஹீரோவை போய் பிடிக்கணும். ஹீரோவுக்கு போய் சொல்லும் போதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு தயக்கம், இந்த கேரக்டர் பண்ண முடியுமா அப்படின்னு. கதை நல்லா இருக்குங்க, ஆனால் இந்த கேரக்டர் எனக்கு செட் ஆகுமான்னு தெரியலன்னு சொல்லி தள்ளி தள்ளி விட்டுட்டே இருந்தாங்க. அந்த டைமில் வந்து நம்ம லட்சுமி மேக்கர்ஸ் சொன்ன உடனே அவங்க ஒரு ஹீரோ கிட்ட அனுப்பிச்சாங்க. My lovable brother Pugazh. அதை கேட்டோன்னா, ஐயா சூப்பராக இருக்கேன், நான் பண்ணுறேன், நான் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அப்படி உள்ளே வந்தார். உள்ளே வந்து ரொம்ப அருமையாக எனக்கு ஒரு ரொம்ப அனுசரணையாக இருந்து ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்து அவரை நான் பல நாட்கள் வந்து உட்கார வச்சுட்டு, அவரை உட்கார வச்சுட்டு மற்றவங்களுக்கு ஷாட் எடுத்துகிட்டு இருப்பேன். அதெல்லாம் எந்த ஈகோவும் பார்க்காம அவர் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பார். ஒரு டேரக்டரோட கஷ்டத்தை புரிஞ்சவர் Pugazh வந்து. ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு சீனை வச்சு இதை ஆரம்பித்து பிளான் பண்ணணும், இதை ஆரம்பித்து போகணும்னு நினச்சிட்டு இருப்பேன். அப்படி நினைக்கும் போது வந்து சூழ்நிலைகள் மாறும். அன்றைக்கி அந்த சீனை வந்து அந்த டைமில் எடுக்க முடியாது, அடுத்து தான் எடுக்க முடியும். யாராவது ஒரு ஆர்டிஸ்ட் லேட்டாக வருவாங்க, கோ ஆர்டிஸ்ட் வருவாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், வேற ஒன்று எடுக்க வேண்டியிருக்கும். அவரை வர வச்சிருப்பேன். டக்குன்னு உட்கார வச்சுட்டு, பிரதர் அதில் விஷயம்லாம் சொல்ல மாட்டேன், பிரதர் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வேற ஒன்று எடுப்பேன். இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் எல்லா செட்லையுமே நடக்கும். இதை நடிகர்களுக்கு புரிஞ்சிக்க மாட்டாங்க, ஈகோவாக எடுத்துப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு ஈகோ டார்ச்சர்லாம் எதுவுமே கொடுக்காம எனக்கு ரொம்ப அன்பாக வந்து ஒத்துழைப்பு கொடுத்து பண்ணி கொடுத்தாரு Pugazh. அவருக்கு எனக்கு மனமார்ந்த நன்றி. அதுக்கடுத்து ஒரு பெரிய ஜாம்பானை பற்றி சொல்லணும், அண்ணன் Ravi Mariya அவர்கள். ஐயோ, இந்த கேரக்டர் வந்து நான் நினச்சேன் இவ்வளோ அழகா Ravi Mariya sir வந்து இவ்வளோ அழகாக பண்ணுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கல. இந்த கதையை வந்து கட்டி ஆண்டிருக்காருன்னு சொல்லணும். அது மாதிரி வந்து இந்த படம் நல்லா வந்ததில் அவருடைய பெரும் பங்கு இருக்குது. அவருக்கு என் நன்றிகள். Vincent Ashokan சார், அவர் கூட ஒர்க் பண்ணதில் நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். அவரை டைரக்ட் பண்ணதில் அவர் ஒரு பெரிய சினிமா பாரம்பரிய குடும்பத்திலேருந்து வந்தவர். அவரும் இந்த கேரக்டர் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. அவருக்கு என்னுடைய நன்றி. அவருடைய டெடிக்கேஷனுக்கு. நான் என்ன சொன்னாலும் எதை மாற்றினாலும் வந்து கேட்டுப்பார். நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னால் உட்காந்துப்பார். அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஒத்துழைப்பான ஒரு ஆர்டிஸ்ட்டு. அப்புறம் Pragya Nayan. Pragya Nayan வந்து இந்த கேரக்டரை வந்து தமிழ் நடிகைகளை வந்து நான் தேடிக்கிட்டு இருந்தேன். இந்த கேரக்டரில் ஃபிட் ஆகிற மாதிரி வந்து தமிழ் நடிகைகள் யாருமே கிடைக்கல. இல்லை அவங்க இதை ஏற்றுக்கல. இந்த கேரக்டரை ஒரு கிளாமரஸ் சேலஞ்சிங்கான ஒரு கேரக்டரு. அதை வந்து ஒரு ஜார்க்கண்ட்லேருந்து இங்கே வந்து இந்த கேரக்டரை வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு வந்து நின்னாங்க. உடனே ஓகே பண்ணேன். அவங்க அந்த கேரக்டரை ரொம்ப ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. Thanks to Pragya. அதுக்கப்புறம் என்னுடைய டெக்னீஷியன் டீம், என்னுடைய cameraman UK Senthil sir, Sundar C சாரோடைய ரொம்ப ஆஸ்தான கேமராமேன். பல வெற்றி படங்களுக்கு புது இயக்குநர்களுக்கு அவர் தான் கேமராமேனாக இருந்து பல வெற்றி படங்களை கொடுத்துருக்காரு. நம்ம கம்பெனியில் வந்து ப்ரொடியூசர்ஸ் வந்து சாரை ரெக்கமெண்ட் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அவர் கிடச்ச உடனே. அவரும் எனக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக பண்ணி கொடுத்தாரு. அவருக்கு என்னுடைய நன்றிகள். அப்புறம் கோ ஆர்டிஸ்டாக நடித்த Indiran, Thidiyan, Ashwin, மகாநந்தி சங்கர் சார், பாபா லக்ஷ்மணன் போன்றவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். அவங்களும் ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்து நடித்தாங்க. இந்த விழாவின் நாயகன் மியூசிக் டைரக்டர் சுபாஷ். ப்ரொடியூசர்ஸ் வந்து ஒரு புது மியூசிக் டைரக்டர் தான் போடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி சார் பரவாயில்ல கொடுங்க, நான் வேலை வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அவங்க ஒரு புது மியூசிக் டைரக்டர் அனுப்புனாங்க. அதில் இவரோட சவுண்டிங்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப பிரமாதமாக இருந்தது, ரொம்ப பிரமாதமாக இருந்தது. இவரை நான் தேர்ந்தெடுத்தேன். நான் நினச்ச மாதிரியே வந்து நான் கேட்ட மாதிரியான ஒரு ஃபீல்டில் வந்து அழகான ஒரு சாங்கை போட்டு கொடுத்துருக்காரு. ரீ ரெக்கார்டிங் வந்து பிரமாதப்படுத்திட்டாரு. அவருக்கு என்னுடைய நன்றிகள். ரொம்ப என்னுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சதுக்கு. இந்த படத்தில் வந்து டைலாக் ரைட்டரு Da Vinci Saravanan, அவரும் அற்புதமான வசனங்களை வந்து கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு என்னுடைய நன்றிகள். இந்த படத்தை வந்து சரியாக தயாரிப்பு நிர்வாகம் பண்ணிய அருணாச்சலம் சார், அவர் வந்து இதுக்கு வந்து பெரிய ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தது. அவருக்கு என்னுடைய நன்றிகள். என்னுடைய கோ டைரக்டர்ஸ் ஜிந்தா, நாகராஜ், ஜிந்தா நாகராஜ் என்னுடைய வந்து பில்லர்ஸ் இவங்களும் ரொம்ப அற்புதமாக என் கூட இருந்து சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றிகள். இன்னொரு கூட என்று சொல்லி அவர் வரல, அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆ சார், நீங்கள் பார்த்த 2 பாடல்களுக்கும் வந்து இவங்க தான் டான்ஸ் மாஸ்டரு. நிறைய ஐடியாஸ் கொடுத்தாங்க, ரொம்ப நல்லா பண்ணாங்க. ஒரு அப்கமிங்கில் இருக்காங்க. இவங்களை வந்து அறிமுகப்படுத்துறதுலையும் இவங்க நிறைய நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் மூலமாக வந்து ஒரு நல்ல கமர்ஷியல் சாங் இவங்களுக்கு வாய்த்து இருக்கிறது. இதை ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றிகள். Thank you. Okay, இவ்வளோ அருமையான வாய்ப்பை கொடுத்து இந்த படத்தை அற்புதமாக எடுக்க உதவி புரிந்த அத்தனை உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். நன்றி, வணக்கம்.